ஒரு பெரிய செல்வந்தர் அல்லது ஒரு பெரிய ராஜா, மனிதன் என்ன எதிர்பார்ப்பான்? நமக்கு முன்னாடி நிறைய ஃபைல் இருக்கு, நம்ம ஃபைலை ஒரு தடவை அவர் பார்த்துட்டாலே போதுங்க, காரியம் நடந்துருங்க. நம்புகிறானா இல்லையா? ஏன் இந்த நம்பிக்கை துவா கேட்பவன் அல்லாஹ்வின் மீது வைப்பதில்லை? ஒரு ராஜா ஃபைலை பார்க்கறதுக்கு அவருக்கு ஆயிரம் ஃபைல் இருக்குன்னு சொன்னா ஒரு ஃபைலுக்கு இவ்வளவு நேரம் என்று அவருக்கு நேரம் தேவைப்படுகிறது. லா யஷ்கலுஹு சம்உன் அன் சம்இன். அல்லாஹ் படைத்த அத்தனை கோடி வானவர்கள் யார்? மஸ் மாமூர் அல் பைத்துல் மாமூரில் இருப்பவர்களிலிருந்து, அரிசை சுமந்திருப்பவர்களிலிருந்து, ஏழு வானங்களில் உள்ளவர்களிலிருந்து, ஏழு பூமியில் உள்ளவர்களிலிருந்து, பறவைகளிலிருந்து, உயிரினங்கள், ஒவ்வொரு ஜீவராசிகளும், சின்ன பெரிய, ஊர்ந்து செல்லக்கூடிய, நடந்து செல்லக்கூடிய, பறந்து செல்லக்கூடிய, நீந்தி செல்லக்கூடிய எல்லா ஜீவராசிகளும், பிறகு எல்லா மனிதர்களும் அவர் அவர்களுடைய அவை அவையினுடைய மொழிகளும் பேச்சுகளும் வித்தியாசப்பட்டிருக்க, தேவைகள் வித்தியாசப்பட்டிருக்க, இவையெல்லாம் ஒரு மைதானத்திலே ஒன்று கூடி ஒரே நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும் யார் எதை கேட்டார் என்ற குழப்பம் இல்லாமல் ஒவ்வொன்றின் கோரிக்கையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவி ஏற்கிறான், அதை அறிந்து கொள்கிறான், அது கேட்டதை அவன் மறக்கவே மாட்டான். இப்படிப்பட்ட சமீ கேட்கக்கூடிய ஆற்றல் உள்ளவனிடத்திலே கேட்டதற்கு பிறகு அடியான் ஏன் நிராசையாக வேண்டும்? சமீ அலீம் கரீப். அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான் கரீப். துவா கேட்பவனே, இந்த உணர்வோடு முதலாவது நீ துவாவை ஆரம்பி. நீ எதை கேட்க வேண்டும் என்பதை யோசிப்பதற்கு முன்னால், எவ்வளவு கேட்க வேண்டும் என்பதை யோசிப்பதற்கு முன்னால், நீ யாரிடத்திலே கேட்கப் போகிறாயோ அவன் உனக்கு அருகாமையிலே இருக்கிறான் என்பதை உணர்ந்து கேட்க ஆரம்பி. இதுதான் குர்ஆனுடைய உஸ்லூப். எது முக்கியமோ எது அடிப்படையோ அதன் பக்கம் மக்களுடைய கவனத்தை திருப்பும். ரொம்ப பேர் எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள்? விரும்பினால் கேட்கலாம், கேட்காட்டி தப்பு கிடையாது என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அப்படி இல்லை. துஆ என்பது அவசியமாக நாம் கேட்டே ஆக வேண்டிய, செய்தே ஆக வேண்டிய ஒரு வணக்கமாகும். சூரத்துல் காஃபிருடைய அறுபதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். உங்கள் ரப்பு உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்கிறான், நீங்கள் என்னிடத்திலே துஆ கேளுங்கள், நான் உங்களுக்கு பதில் அளிப்பேன்.
யார் என்னை வணங்காமல் பெருமை கொள்கிறார்களோ அவர்கள் கேவலமாக நரகத்தில் செல்வார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரெண்டு வசனங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம், துஆ கேட்பது இது ஒரு நஃபிலான வணக்கம் மட்டுமல்ல. இந்த துஆ என்பது கட்டாயமான இபாதத்துகளிலே ஒன்று. ஒரு அடியான் ஒவ்வொரு நேரத்திலும் அவனுடைய தேவைக்கு ஏற்ப, சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லாஹுவை முன்னோக்கி அல்லாஹுவிடத்திலே பயந்து பணிந்து ஆதரவு வைத்து அவன் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.